Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? இந்த நாளுக்குள்ளும் இந்த டெய்லி டெலிவரன்ஸ் நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நம்மோடு அவர் பேசி கொண்டிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்து கொண்டு இருக்கிறார். ஆமென். இந்த நாள் கூட பார்க்கும்போது வேதத்திலிருந்து 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 1 John chapter 1 verse 7 வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி என்ன பண்ணுதா? நம்மளை சுத்திகரிக்கிறதா. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்களுடைய சரீரத்திலேயோ இல்லை உங்க உள்ளத்திலேயோ அநேக பாவங்க இருக்கலாம் இல்லைங்களா? சிந்தனையில பாவம், இல்லை நம்ம யோசனையில பாவம், நம்முடைய பார்வையில பாவம், நம்முடைய வாயில ஒரு பாவம், நம்முடைய உள்ளத்துல ஒரு பாவம் இல்லைங்களா? ஆனா தேவன் சொல்றாரு, நான் உன்னை ரத்தத்தினால கழுவ போகிறேன். ஆமென். இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது ஒருவேளை நம்ம தெரிஞ்சு தெரியாம செஞ்ச பாவங்க கூட இருக்கலாம். இல்லை நம்ம ரகசியமாக நம்ம செய்கிற, நம்முடைய அப்பா அம்மாவுக்கு தெரியாம, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாம நம்ம நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கலாம். ஆனால் நம்ம கேட்கலாம், ஐயோ நான் இந்த பாவத்தெல்லாம் விட்டு நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல. ஆனால் ஏசப்பா சொல்றாரு, இன்னைக்கு அவர் உங்களை அவர் ரத்தத்தினால அவர் உங்களை கழுவ போகிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை, அது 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 எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, அது சின்ன பாவமோ பெரிய பாவமோ, பாவம் பாவம் தான். ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து, ஏசப்பா உங்கள் ரத்தத்தினால எங்களை கழுவுங்கப்பா, நான் உமக்காய் பரிசுத்தமாய் வாழ ஏசப்பா என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா இந்த இயேசுவின் ரத்தம் உங்கள் மேலே தெளிக்கப்படும். ஆமென். இது லைக் வெறும் ஏதோ சாதாரணமான ரத்தம் இல்லைங்க, இயேசுவின் ரத்தம். இந்த ரத்தத்தில் வல்லமை உண்டு, இந்த ரத்தத்தில் ஒரு விடுதலை உண்டு, இந்த ரத்தத்தில் சுகம் உண்டு, இந்த ரத்தத்தில் ஒரு பெரிய மாற்றம் உண்டுங்க. இந்த ரத்தம் எப்போ உங்க மேல தெளிக்கப்பட்டுச்சுன்னா உங்க வாழ்க்கைக்கு தான தரித்திரங்கள் மாறும், உங்க வாழ்க்கைக்கு தான பாவங்கள் மாறும், உங்க வாழ்க்கைக்கு தான் எல்லா கட்டுகளிலிருந்து கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கொடுப்பார். ஒருவேளை இந்த பாவ கட்டில் நீங்க இருக்கிறீங்களா? அண்ணா இந்த பாவத்தினால வெளியே வரவே முடியலண்ணே, நான் எப்படியாவது வெளியே வரணும்னு நினைக்கிறேன், அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அங்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அங்கே அது இது பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்ன ஆனால் என்னால் முடியல. ஆனால் ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா உங்கள் ரத்தம் என் மேலே தெளிக்கப்பட்டுட்டோம். ஆமென். யாரெல்லாம் நீங்கள் ஒப்பு கொடுத்து நீங்கள் சொல்றீங்களோ, இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இன்னைக்கு உங்க மேல தெளிக்கப்பட்டுச்சுன்னா எல்லா பாவத்தின் கட்டிலிருந்து, எல்லா வியாதியின் கட்டிலிருந்து, எல்லா சைத்தானின் கிரியைகளிலிருந்து நீங்க விடுதலையாக்கப்படுவீங்க. ஒரு புதிய சந்தோஷம், ஒரு புதிய நிம்மதி உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. ஒரு பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டாக போகிறது. ஒப்பு கொடுக்குறீங்களா? ஒருவேளை இது வரைக்கும் நீங்க ரகசிய பாவம் செஞ்சிருந்தீங்களா? உங்க அப்பா அம்மாக்கு தெரியாம நீங்க பாவம் செஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு வேளை, ஆனா இன்னைக்கு ஏசப்பா அவருக்கு எல்லாமே தெரியும். நம்ம எங்க போறோம், என்ன பண்றோம், என்ன பேசுறோம், எல்லாமே ஏசப்பா பார்க்குறாரு. அவருக்கு முன்பாக இன்னைக்கு ஏசப்பா சொல்லுங்க, ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்க, ஏசப்பா இன்னைக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன், ஏசப்பா என்ன ஒரு புது சிருஷ்டியாக மாற்றுங்கன்னு யாரெல்லாம் நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களோ, இந்த ரத்தம் உங்களை தெளிச்சு அது உங்க மேல ஒரு புது சிருஷ்டியாக உங்களை மாற்றும். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, இதோ இந்த நாளை கூட ஏசப்பா அந்த வார்த்தை கேட்டு அப்பா ஒப்பு கொடுக்குற ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில இந்த இயேசுவின் ரத்தம் ஏசப்பா அவங்க மேல தெளிக்கப்படும்படியா நாங்கள் செபிக்கிறேன். அப்போ அவங்க ரத்தத்தினால வருகிற விடுதலை, சமாதானம், ஆசீர்வாதம், சுகம் அண்டு அப்பா எங்கள் பிள்ளைகள் மேல் வரபடியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. அப்பா எல்லா விதமான பாவமான கட்டிலும் ஏசப்பா விடுதலையாக்கி ஆண்டவரே அப்பா ஒரு புது சிருஷ்டியை மாற்றும்படியா நாங்கள் செபிக்கிறப்பா. ஏசப்பா உங்க ரத்தம் ஒவ்வொரு பிள்ளை தெளிக்கப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். அப்போ ஒரு புது சிருஷ்டியாக, அப்போ ஒரு புதிய மாற்றம் இன்னிலிருந்து ஏசப்பா அவங்களுக்குள்ள உண்டாக்குனதுக்காக நன்றி. உங்க நாம மாற்றமைப்பட்டுட்டோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.